பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறிற்கான பாடல். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது, இகழ்ந்தால் இறந்து விடாது என் மனம், என் மனம் இறந்து விடாது இகழ்ந்தால். இந்த வரிகள்ல எது சரியான பதில்னு பார்த்தீங்கன்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அடுத்து காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது இலையும் சருகும், தோகையும் சண்டும், தாளும் ஓலையும், சருகும் சண்டும். சரியான பதில் சருகும் சண்டும். அடுத்தது என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எந்தம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதற்கான சரியான பதில் எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதுதான் சரியான பதில். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் பெயரும் முறையே. இது வந்து எளிமையா கண்டுபிடிக்கலாம், ஒரு ஷார்ட்கட் இருக்கு. இப்போ கேட்டவர் மகிழ பாடிய பாடல், இதுல இத்தொடரில் இடம்பெற்றிருக்கிற தொழிற்பெயர் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க. தொழிற்பெயரும் அப்புறம் வினையாளனின் பெயரும் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஆஹ் தொழிற்பெயர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆஹ் அல் சவுண்ட்ல முடியணும். எந்த சவுண்ட்னா இந்த தல், அல் இந்த சவுண்ட்ல முடிஞ்சாலே அது வந்து தொழிற்பெயரை குறிக்கும். அப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறது தொழிற்பெயர். அப்பனா நம்மளுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அல், அந்த அல் சவுண்ட்ல முடிகிறது பாடல் இருக்குங்களா? அடுத்து பாடல், இங்க ஒரு பாடல் இருக்கு. அப்ப இது தொழிற்பெயர், இது தொழிற்பெயர், ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அடுத்து வினையால் அணையும் பெயரும் அப்படின்னு கேட்டாங்க. வினையால் அணையும் பெயர் எப்படி தொழிற்பெயருக்கு தல் அல் என்ற ஆஹ் ஒரு கோட்வேர்ட் யூஸ் பண்ணலாமோ, ஆஹ் ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாமோ, அதே மாதிரி வினையால் அணையும் பெயருக்கு பார்த்தீங்கன்னா அர் சவுண்டு வரும். அர் இல்ல ஆர் இந்த சவுண்டு வரும். அதாவது வந்தவர், சென்றார், இந்த மாதிரி வரும். அப்போ இதுல அர் சவுண்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா பாடியல வந்திருக்கான்னு பாருங்க, இல்ல. அப்போ கேட்டவர்ல வந்திருக்கு. அப்போ தொழிற்பெயர் வினையாளனை பெயர் முறையே ஆன்சர். இதுதான் உங்களுக்கு சரியான பதில். அடுத்து வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிப்பது குலைப்பெயர் வகை, மணிப்பெயர் வகை, கிளைப்பெயர் வகை, இலைப்பெயர் வகை. இதற்கான சரியான பதில் மணிப்பெயர் வகையை சார்ந்தது. இது இதுதான் சரியான பதில்.
அடுத்து குருவினா பார்க்கலாம். பலகை என்பதை தொடர் மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. பலகை பலகை என்பது மரம், தனிமொழி. பல குட்டல் கை, பல கைகளை கொண்ட மனிதர்கள், பல கைகள் அப்படின்னு குறிக்கும். அப்ப அது வந்து தொடர் மொழியாக அமைவது. இந்த மாதிரி எளிமையா எழுதலாம். பலகை என்பது தொடர் மொழியா இருக்கும்போது பல கூட்ட கைகளாகவும், பொதுமொழியா இருக்கும்போது, பொதுமொழி என்றால் தனிமொழி, பொதுவான மொழி. இது பலகை என்பது மரத்தையும் குறிக்கும். அடுத்து மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. இதனுடைய சரியான பதில் மண்ணும் சிலம்பே. சிலம்பே என்பது சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவே இது மணிமேகலையை குறிக்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை சரியான பதில். அடுத்து மூன்றாவது குருவினா, ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களின் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. இப்போ சரியான தொடர்கள், ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. இது சரியான தொடர். பிழையான தொடர், ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது பிழையான தொடர். பிழைக்கான காரணம், வாழைத்தாறு, வாழை சீப்பு, வாழைப்பழம் என்ற வரிசை மாறியுள்ளது. நான்காவது குருவினா, கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது பாடல் அடிகளில் உள்ள மோனை எதுகை சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சீர்மோனை இதில் இடம்பெற்றிருக்கு. கொள்வோர் கொள்க அடி எதுகை இடம்பெற்றிருக்கு. கொள்வோர் உள்வாய். அடுத்து சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. தமிழ் சொல் வளத்தை நெற்பயிர்களின் பெயர்களின் மூலயமா இந்த பாடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை. இந்த பெயர்களை நம்ம நான்காவது ஐந்தாவது கேள்விக்கான விடை இவை.